விவசாயத்தை நேசிக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் ராஜ்குமாரின் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பதிமூணாவது பழங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இந்த நாலஞ்சு நாளாக என்னால் வீடியோஸ் வந்து போட முடியல. பட் இருந்தாலும் இதை மேனேஜ் பண்ணுறதுக்காக வரப்போகிற நாட்களில் ரெண்டு ரெண்டு பழங்களாக பார்த்து வருஷத்தில் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் கண்டிப்பாக ஒரு முந்நூற்றி அறுபத்தஞ்சு வித்தியாசமான பழங்களை வந்து பார்த்துடலாங்க. அதில் நம்ம இன்னைக்கு பதிமூணாவதாக பார்க்க போகிற பழம் அக்கி ஆக்கி அக்கி ஆப்பிள் அப்படின்னு சொல்கிற அக்கி ஆப்பிளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அது என்னடா அக்கி ஆப்பிள் அப்படின்னா, இதோட தாயகம் பார்த்தீங்கன்னா மேற்கு ஆப்பிரிக்காவை சா சார்ந்தது. ஸோ அங்கேருந்து தான் உலகமெங்கும் பரவுச்சு. அப்போ அங்கே இருக்கிற மொழிகளோட உச்சரிப்பு இருக்கும் பார்த்தீங்களா, அதை வச்சு தான் இதுக்கு வந்து அக்கி அப்படின்ற பேர் வந்துச்சு. இதோட தாயகம் வந்து மேற்கு ஆப்பிரிக்கா, ஜமைக்கா அந்த பகுதிகள் தாங்க. அங்கேருந்து என்ன ஆச்சுன்னா உலகமெங்கும் வந்து பார்த்தீங்கன்னா அதோட தோற்றத்துக்காகவும் சரி அதோட சுவைக்காகவும் சரி அப்படியே உலகமெங்கும் பரவுச்சு. இதோட தாவரவியல் ரீதியாக என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பிலிக்கியா சப்பிட்டா அப்படின்னுவாங்க. சப்பின்டேசி அப்படின்ற தாவரவியல் குடும்பத்தை சேர்ந்தது. அதாவது நம்ம லிச்சி லாங்கன்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அதே குடும்பத்தை சேர்ந்ததாங்க இந்த தாவரம். இந்த தாவரத்தை பொறுத்தவரை இந்த காய் வந்து விஷங்க. இது நல்லா பழுத்தாதான் இது வந்து சாப்பிட முடியும். இல்லை அப்படின்னா உயிரையே கொல்லக்கூடிய அளவுக்கு விஷம் இருக்கு அப்படின்னா பாருங்களேன். உடனே நம்ம என்ன பண்ணுவோம், ஐயையோ வேணாண்டா சாமி அப்படின்னு பயப்படுவோம். நம்ம எடுத்துக்காட்டா நம்ம ஊர் சீனி புளியங்கா கொடிக்கா புளி பார்த்துருப்பீங்களா, அதை எப்படி ஆஹ் காயா பறித்து சாப்பிட்டு பாருங்களேன், அப்படியே தொண்டையை வந்து கவ்வும், அப்படியே ஒரு வறட்சியா இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் நல்லா பழுத்ததுக்கப்புறம் சாப்பிட்டு பாருங்க, வேற லெவலில் இருக்கும். அதே மாதிரி தாங்க இந்த பழமும். இந்த பழத்தை பொறுத்தவரை பார்க்கறதுக்கு வந்து மூணு அடுக்கா இருக்கும். எப்படின்னா நம்ம ஆரஞ்சு பழம் எப்படி பண்ண பதினோரு சொலைகள் இருக்கு, அதே மாதிரி மூணு அடுக்கா இருக்கும். அப்படியே பழுத்ததுக்கப்புறம் அந்த மூணு அடுக்கும் அப்படியே சென்டரில் அப்படியே விரியும். அதுக்குள்ளதான் வந்து அரியல். அரியல்ன்றது ஒரு வெள்ளை ஒரு பால் மில்கி ஒயிட்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி சதையா இருக்கும். உள்ள ஒரு கொட்டை இருக்கும். இந்த மாதிரி தான் இருக்கும். அந்த சதைப்பான பதிவு இருக்கும். தோல்லாம் சாப்பிட முடியாதுங்க. அந்த உள்ள இருக்க அரியல்ன்று சொல்லுவோம் பார்த்தீங்களா, உள்ள இருக்க அந்த தோலுக்கு மேலே இருக்கும் பார்த்தீங்களா, அதை தான் நம்ம என்ன பண்ணணும், சாப்பிடணும். அது ஒரு நரிச்சு நரிச்சுன்னு ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்குங்க. யாராவது சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா நானும் இது வரைக்கும் சாப்பிட்டது இல்லைங்க. நானும் போகிறப்பெல்லாம் எனக்கு காயாக தான் கிடைக்குது. நானும் பழங்களுக்காக காத்திருக்கேன். கண்டிப்பாக வந்து சாப்பிட்றலாங்க. இது வந்து ஜமைக்கா நாட்டோட தேசிய பழம். இப்போ நம்ம நாடை எடுத்துக்கங்க, இந்தியாவோட தேசிய பழம் எது அப்படின்னா நிறைய பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். மாம்பழம் தாங்க நம்ம நாட்டோட தேசிய பழம். அதே நம்ம தமிழ்நாடோட மாநில பழம் எது அப்படின்னு கண்டிப்பாக தெரிஞ்சவங்க என்ன பண்ணுவாங்க பண்ணுங்க, கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அதை நான் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக சொல்கிறேன். இந்த வீடியோஸில் இல்லைங்க, வரப்போகிற வீடியோஸில் வந்து சொல்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் பிடிச்ச பழம், சூப்பரான பழம், வேற லெவல் ப பழம். ஆனால் என்னென்னா தூக்க முடியாத பழம், நமக்கு வெளியிலேருந்து நம்மளை தாக்கக்கூடிய பழம். ஸோ இதெல்லாம் க்ளூங்க, கண்டுபிடிச்ச கண்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த மரத்தை பொறுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக ஒரு பத்து மீட்ரு வந்து வளரக்கூடியது. குட்டி மரங்கள்லேயே நான் பார்த்த வரைக்கும்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே கீழே கையில இருந்தே பறிக்கலான்னு வைங்களேன், பூமியை ஒட்டியெல்லாம் காய்கள் இருந்திருக்கு. என்னாலே பாருங்க, நான் வந்து மரத்தில் ஏழையெல்லாம் இல்லை, சும்மாவே வீடியோஸ் எடுத்தேன். அப்போ எந்த அளவுக்கு வந்து காய்கள் கொடுக்கும்னு பாருங்க. வருஷம் ஃபுல்லாகவே நான் வந்து காய்கள் பார்த்தேங்க. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி டு மார்ச் அந்த சம்மருக்கு கோடை காலங்களில் கொடுத்தான்னு சொன்னாலும் வருஷம் ஃபுல்லாகவே நம்மளால் பழங்கள் வந்து பார்க்க முடியுது. இதுலேயும் கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு வகைகள் இருக்குது. அதாவது அதோட டேஸ்ட்டு, கலரு அதெல்லாம் பொறுத்து இருக்குது. இந்த பழத்தை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த ஜமைக்கா மக்கள் வந்து இந்த அப்படியே எடுத்து உப்பு தண்ணியில் போட்டு சமைச்சு சாப்பிடுவாங்க. இல்லை அப்படின்னா பாலில் வந்து சேர்த்து சாப்பிடுவாங்க, சும்மாவும் சாப்பிடுவாங்க. அவங்களோட முறைப்படை. சில மீனோட சேர்த்தும் மீன் உணவுகள் சாப்பிடுவாங்கல்ல, அதையும் சேர்த்து சாப்பிடுவாங்க. அங்கே வந்து மீன் உணவும் இதுவும் வந்து ஒரு பிரதான உணவுனே சொல்லலாம். அவங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். நீங்கள் வந்து இதை நடவு பண்ணணும் அப்படின்னா நர்சரிஸில் வந்து விற்கி விற்கிறாங்கங்க. விதைகள் மூலமாகவும் கொடுப்பாங்க, வெட்டுதல் அப்படின்னு கொடுப்பாங்க. என்ன விதைனா உங்களுக்கு வந்து ஒரு மூணு வருஷம் எடுத்துக்கிறோம். அதே நேரத்தில் வெட்டுதல் அப்படின்னா ஓராண்டு இரண்டு ஆண்டுகளே என்ன ஆயிரும், உங்களுக்கு காய்கள் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிடும். பழங்களை பற்றி பேசுனா நிறைய பேசிட்டே போகலாங்க. இதுவும் நம்ம வந்து வாங்கி வளர்க்கலாம். ஆனால் என்னன்னா பார்த்து இது பண்ணணும். ஏன்னா நமக்கு எட்டாத தூரத்தில் காய்ச்சிச்சுன்னா பிரச்சனை இல்லை. கைக்கு எட்டுற தூரத்தில் காய்க்குது அப்படின்றப்ப விசைக்காய் அப்படின்றதும் நம்ம யோசனை பண்ணிக்கணும். பட் தாவரங்களை வித்தியாசமாக சேகரிக்கிறவங்க கண்டிப்பாக இதையும் வாங்கி வளங்க. யாராவது சாப்பிட்ருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம தமிழ்நாட்டோட தேசிய மாநில பழம் எது அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த பழம் வந்து காயாக தான் இருக்கும், பச்சை கலரில் இருக்கும். பழுக்கிறப்ப மஞ்சள் சிவப்பு கலரில் மாறும். ஸோ இது வந்து பார்க்குறதுக்கே அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்துருக்கீங்க, வளர்க்குறீங்க, இந்த மாதிரி எந்த விஷயம் சுவாரஸ்யமாக இருந்தாலும் கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு ஒரு வித்தியாசமான பழத்தோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.